நண்பர் ஒருத்தர் வீடு காலி பண்ணி வேறு வீட்டுக்கு வந்தார். அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பாத்ரூம் வந்து ரொம்பவுமே கந்தர கோலமாக, கேவலமாக, அசிங்கமாக இருந்துச்சு. காரணம், அவங்க குளிச்சுட்டு தேய்க்காமல் ஒழுங்காக அப்படியே விட்டுட்டு போயிருந்தாங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டால் 1000 2000 செலவு பண்ணி க்ளீன் பண்ணுங்கள், கழிச்சுக்கலாம்னு சொல்லியிருந்தார். ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார், சூப்பரான ஒரு மெத்தடில் அப்படியே பல பல பலன்னு புதுசு மாதிரி ஆக்கிட்டோம். அந்த மெத்தடை நான் உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக சூப்பராக ஷைனிங்காக செய்யலாம். வாங்க எப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான டப்பா, அதாவது யூஸ் பண்ணாத டப்பா, அந்த ஸ்வீட் டப்பா, இது மாதிரி டப்பா இல்லாட்டி இது மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஒரு கை அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா செம்மையான மெத்தடுங்க. இது காசு வந்து நீங்கள் கடையில் கொடுத்து வாங்கினாலும் இந்த அளவுக்கு எஃபெக்டான ஒரு பொருள் நீங்கள் செய்யவே முடியாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு, கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். கல் உப்பு ஒரு கையளவுக்கு போட்டாச்சு. ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதில் இருக்க அந்த சாறை வந்து ஃபுல்லாக இறக்கியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் ஈனோ பாக்கெட்டு 2 எடுத்துக்கிட்டேங்க. ஈனோவில் வந்து அந்த கேஸ்ட்ரிக் ஃபார்முலா ஒன்று சேர்த்துருக்குறாங்க. அது வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 2 பாக்கெட் எடுத்து நான் அதில் கொட்டிக்கிட்டேன். ஈனோ வந்து மெடிக்கல் ஷாப்பில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லா இடத்துலையுமே இருக்கும், அது வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இதில் யூஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடர் 1 table spoon அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா வினிகர் இருக்கும், கண்டிப்பாக வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்ததுக்கப்புறம் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈனோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க, இல்லாட்டி பொங்கி நிறைய வெளியில் வந்துடும். இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாத்திரம் விளக்குற லிக்விடு. உங்கள்கிட்ட இது இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நம்ம ட்ரெஸ்ஸுகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்விடு, அதாவது துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடு 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த கெமிக்கல், அதாவது வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சாச்சு. செலவு ரொம்ப கம்மி தாங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். காரணம், இதில் இருக்கக்கூடிய அந்த நம்ம லெமன் சேர்த்துருக்குறோம், ஈனோ சேர்த்துருக்குறோம், டிஷ்வாஷ் பார் சேர்த்துருக்குறோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தண்ணியை வச்சுட்டு நல்லா எல்லா இடத்தையுமே செவத்தில் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து தண்ணியை தெளித்து ஈர பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கழுவுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இதை வந்துட்டு நம்ம வெறும் கையில் கழுவாமல் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துகிட்டு நீங்கள் இது மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு இதில் தேவையானது பழைய கம்பி நார் இருந்துச்சுன்னா கூட போதும். தேங்காய் நார் இருந்துச்சுனாலும் ஓகே, கம்பி நார் இருந்துச்சுனாலும் ஓகே. எடுத்துகிட்டு இது மாதிரி வச்சுட்டு நல்லா தேய்க்கலாம். தேய்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதாவது விடாப்புடியான கரங்க இது. 7 வருஷம் கழித்து நம்ம இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறோம். பாத்ரூம் ரொம்ப அழுக்காக வச்சுக்கிட்டு நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதில் இருக்க கிருமிகள் வந்து நம்ம என்ன தான் குளித்தாலுமே நமக்கு அது வந்து பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கை நோகாமல் ஈஸியாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். பல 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 பலன்னு ஆயிரும். சூப்பரான மெத்தடு. இந்த வீட்டிலோட போர் வந்து 1680 இருந்துச்சு உப்போட லெவலு. அதனால தான் பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது அந்த தண்ணிகள்லாம் செதறனால இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ அழுக்காக உப்பு அதிகமாக படர்ந்துடுச்சு. உங்கள் வீட்லேயும் உப்போட லெவல் என்னன்னு பார்த்துக்கங்க. உப்பு அதிகமான கண்டென்ட் இருக்கும்போது அடிக்கடி இது மாதிரி க்ளீன் பண்ணுற தேவைப்படும். இந்த மாதிரி அதிகமாக படாமல் இருக்கிறதுக்கு குளிக்கும் போதே செவத்துலலாம் தண்ணியை ஊற்றி நம்ம போக வச்சிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பரவாது. இந்த இடத்துல இப்போ நான் சோப்பு போட்டு, அதாவது நம்ம ரெடி பண்ண அந்த மிக்சரை வச்சு ரெடி பண்ணியாச்சு, நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் அதில் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக ஆயிடுச்சுன்ட்டு. இவ்வளோ சூப்பரான இந்த மெத்தடை வந்துட்டு நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணலாம். காசு கொடுத்து கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கும், எஃபெக்டாகவும் இருக்கும். ஒரு 1/4 மணி நேரத்தில் இந்த வேலையை நான் வந்து ஃபுல்லாகவே முடிச்சாச்சுங்க. சின்ன பாத்ரூம்ங்கிறனால நான் கம்மியாகவே மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து அதிகமான கரைகள் இருக்குது, பாத்ரூம் பெருசாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தோட வீடியோவில் இந்த இடம்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் அதிக செலவு பண்ணி இதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பாத்ரூமில் வந்து வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உண்மையிலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிரைட்டாக நல்லா இருந்துச்சு. கரைகள் வந்துட்டு செவத்தில் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பைப்பு, பிளாஸ்டிக் பைப்பு, இரும்பு பைப்பு எல்லாத்துலேயுமே இது வந்து நல்ல எஃபெக்டாக இருக்கும். வீடியோட ஆரம்பத்தில் உள்ளதையும் இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உள்ளதையும் எடுத்து சேமாக்கி போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். தேவைப்பட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.